Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம டெய்லி லைஃப்பில் எப்படி தமிழில் பேசுகிறோமோ அதை ஹிந்தியில் எப்படி பேசலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். உங்களோட ப்ராக்டிஸ்க்காக five hundred Hindi daily use sentences நம்மக்கிட்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த ரெண்டு பிடிஎஃப் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வேணும்னே சொல்லலை, இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? நான் வேணும்னு சொல்லலை அப்படின்னா மே ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். மே ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஜான் பூச்கர் அப்படின்னா உள்நோக்கத்தோடு, வேணும்னே, இந்த மாதிரி மீனிங்க்கு நம்ம ஜான் பூச்கர் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லவில்லை அப்படிங்கிறத நகி கஹா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியம் பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கிறதுனால நம்ம கஹா அப்படின்னு சொல்கிறோம். கஹ் அப்படின்னா சொல்றது, நகி கஹா சொல்லவில்லை, பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம். நான் வேணும்னே சொல்லலை, நான் உள்நோக்கத்தோடு சொல்லலை. இதை ஹிந்தியில் மே ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். நான் எதுவும் சொல்லவில்லை, நான் எதுவும் சொல்லலை, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதை மைனே குச் பி நஹி கஹா, மைனே குச் பி நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். நம்ம பாஸ்ட் டென்ஸில் எதை யாரை அப்படிங்கிற மீனிங்க்கு பதில் வந்துச்சு அப்படின்னா நம்ம மைனே அப்படின்னு சொல்லணும். மே சொல்லக்கூடாது. மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். எதுவும் அப்படின்னா குச் பி அப்படின்னு சொல்லணும். சொல்லவில்லை நஹி கஹா, நான் எதுவும் சொல்லலை, மைனே குச் பி நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். யாரும் எதுவும் சொல்லலை, யாரும் எதுவும் சொல்லலை, கவலைப்படாத, யாரும் எதுவும் சொல்லலை, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? யாரும் எதுவும் சொல்லவில்லை அப்படிங்கிறத கோயி குச் பி நஹி கஹா, கோயி குச் பி நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். கோயி அப்படின்னா யாரும் அப்படின்னு அர்த்தம். எதுவும் அப்படின்னா குச் பி, நஹி கஹா சொல்லலை. கோயி குச் பி நஹி கஹா அப்படின்னா யாரும் எதுவும் சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். நீ என்ன சொல்கிறாய், நீ என்ன சொல்ற, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? தும் கியா கஹ்தே ஹோ, தும் கியா கஹ்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கியா என்ன, சொல்கிறாய் அப்படிங்கிறத கஹ்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். இந்த கேள்வி வாக்கியம் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கிறதுனால நம்ம கஹ்தே அப்படின்னு சொல்றோம். தும் வரும்போது ப்ரெசன்ட் டென்ஸ்ல எதுல முடியணும்? ஹோ அப்படின்னு முடியணும். ஓகே, நீ என்ன சொல்கிறாய்? தும் கியா கஹ்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல ஹை போடக்கூடாது. தும் வரும்போது ஹோல தான் முடியணும். நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? நம்ம முத வாக்கியம் என்ன பார்த்தோம்? நீ என்ன சொல்கிறாய் அப்படின்னு பார்த்தோம், ப்ரெசன்ட் டென்ஸ். நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய், இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய், இத தும் கியா கஹ் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் கியா கஹ் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கியா என்ன, கஹ் ரஹே ஹோ அப்படின்னா சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். கஹ் அப்படின்னா சொல்றது, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், தொடர்ந்து நடக்குது இல்லையா, அதனால இந்த ரஹே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றோம். நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய், தும் கியா கஹ் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, இது எப்படி சொல்லலாம்? முஜே ஜரூரத் நஹி ஹே, முஜே ஜரூரத் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ஜரூரத் நஹி ஹே அப்படின்னா தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த ஜரூரத் அப்படிங்கிறதுக்கு மீனிங் தேவை. ஜரூரத் நஹி ஹே தேவையில்லை. முஜே ஜரூரத் நஹி ஹே அப்படின்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். இதை கேளு, இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா, இதை கேளு, இதை ஃபர்ஸ்ட் இதை கேளு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதை எப்படி சொல்றதுன்னா யஹ் சுனோ, யஹ் சுனோ அப்படின்னு சொல்லணும். இதை பேச்சு வழக்கில் ஏ சுனோ அப்படின்னு சொல்லலாம். இதை கேளு, யஹ் அப்படின்னா இதை, கேளு அப்படிங்கிறத சுனோ அப்படின்னு சொல்லணும். இதை கேளு, ஏ சுனோ அப்படின்னு சொல்லணும். இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. இதை ஹிந்தில ஆப் முஜே சமஜ் மே ஆ கயா, ஆப் முஜே சமஜ் மே ஆ கயா அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா இப்போ, முஜே எனக்கு, புரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத சமஜ் மே ஆ கயா அப்படின்னு சொல்லணும். சமஜ் அப்படின்னா புரிகிறது. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இதுல ஏன் ஆ கயா அப்படின்னு வருது? ஆ அப்படின்னா வர்றது தானே, ஏன் இங்கே ஆ கயான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்தியை பொறுத்தவரை இந்த வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னா இப்பொழுது எனக்கு புரிய வந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ பேச்சு வழக்கில் இந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும், ஆனால் மீனிங் மாறாது. இதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப் முஜே சமஜ் மே ஆகயா அப்படின்னா இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து இதை மனசில் வச்சுக்கோ, இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, யார்ட்டையும் சொல்லிடாத, தயவு செய்து இதை மனசில் வச்சுக்கோ. இதை கிருபியா இசை மண்மே ரக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரட்டாக பேசுறது மாதிரி கிருபையா இசை மண்மே ரக்கோ அப்படின்னு சொல்லணும். கிருபையா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். இதை அப்படின்னா இசை, மண்மே அப்படின்னா மனதில் அப்படின்னு அர்த்தம். மண் அப்படின்னா மனது, மண்மே அப்படின்னா மனதில், ரக்கோ வச்சுக்கோ. தயவு செய்து இதை மனதில் வைத்துக்கோ, கிருபையா இசை மண்மே ரக்கோ அப்படின்னு சொல்லணும். இதே வாக்கியத்தை கிருபையா இசை தில்மே ரக்கோ அப்படின்னு சொல்லலாம். தில் அப்படின்னா இதயம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இடத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் எப்படி பேசணும்னாலும் நீங்கள் பேசிக்கலாம். கிருபையா இசை தில்மே ரக்கோ அப்படின்னு சொல்லலாம். கிருபையா இசை மண்மே ரக்கோ அப்படின்னு சொல்லலாம். என்னை தனியாக விட்டுவிடு, லீவ் மீ அலோன். என்னை தனியாக விட்டுவிடு. இதை முஜே அகேலா சோடுதோ அப்படின்னு சொல்லணும். முஜே அகேலா சோடுதோ. முஜே அப்படின்னா என்னை, தனியாக அப்படிங்கிறத அகேலா அப்படின்னு சொல்கிறோம். விட்டு விடு, சோடுதோ. என்னை தனியாக விட்டு விடு, முஜே அகேலா சோடுதோ அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இதை பார்த்தீங்களா? இதை எப்படி கேட்கலாம்? கியா ஆப்னே உசே தேக்கா அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அப்படின்னா ஆப் நே அப்படின்னு சொல்லணும். அதை அப்படின்னா உசே. பார்த்தீங்களா அப்படிங்கிறத தேக்கா அப்படின்னு சொல்லணும். கியா ஆப்னே உசே தேக்கா அப்படின்னா நீங்கள் அதை பார்த்தீங்களா அப்படின்னு அர்த்தம். இதில் நீங்கள் அப்படிங்கிறதுக்குரிய ஆப்போட நம்ம நே சேர்த்துருக்கோம். ஏன்னா முதல் சொன்னது மாதிரி தான் பாஸ்ட் டென்ஸில் எதை யாரை அப்படிங்கிறதுக்கு பதில் வரும்போது நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்குறோம். நீங்கள் அதை பார்த்தீங்களா, கியா ஆப்னே உசே தேக்கா அப்படின்னு சொல்லணும். நான் அதை பார்க்கவில்லை. இதை எப்படி சொல்லலாம்? மைனே உசே நஹி தேக்கா, மைனே உசே நஹி தேக்கா அப்படின்னு சொல்லணும். இங்கே அதே மாதிரி தான் மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். உசே அதை, பார்க்கவில்லை, நஹி தேக்கா. மைனே உசே நஹி தேக்கா அப்படின்னா நான் அதை பார்க்கவில்லை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் என்ன செய்றீங்க? ப்ரெசன்ட்ல, சிம்பிள் ப்ரெசன்ட்ல கேட்குறோம். நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா ஆப் கியா கர்த்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் கியா கர்த்தே ஹை அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள், கியா என்ன, கர்த்தே ஹை அப்படின்னா செய்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். இதில் ரூட் வெர்பு வந்து கர்.
கர் அப்படின்னா செய்கிறது, கர்த்தே ஹை அப்படின்னா செய்கிறீர்கள். ஆப் கியா கர்த்தே ஹை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த கேள்வி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கும்போது நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டோம். பொதுவாக இந்த வாக்கியத்தை நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட தொழில் என்ன, இந்த மாதிரி கேட்கும்போது தான் ஆப் கியா கர்த்தே ஹை அப்படின்னு கேட்கணும். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இப்போ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கணும்னா ஆப் கியா கர் ரஹே ஹை அப்படின்னு கேட்கணும். ஆப் கியா கர் ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், கியா என்ன, கர் ரஹே ஹை அப்படின்னா செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். Present continuous tense. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆப் கியா கர் ரஹே ஹை அப்படின்னு கேட்கணும். இதை பற்றி உனக்கு தெரியுமா, இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதை பற்றி உனக்கு தெரியுமா? இதை கியா துமே இஸ்கே பாரே மே பதா ஹை, கியா துமே இஸ்கே பாரே மே பதா ஹை அப்படின்னு கேட்கணும். இதில் கியா வந்து கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். துமே அப்படின்னா உனக்கு அப்படின்னு அர்த்தம். உனக்கு இதை பற்றி அப்படிங்கிறத இஸ்கே பாரே மே அப்படின்னு சொல்லணும். இஸ்கே பாரே மேனா இதை பற்றி அப்படின்னு அர்த்தம். பதா அப்படின்னா தெரியும் அப்படின்னு மீனிங். பதாக தெரியுமா அப்படின்னு அர்த்தம். இந்த தெரியுமாங்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த கேள்விக்கு முன்னாடி ஒரு கியா சேர்க்கிறோம். கியா துமே இஸ்கே பாரே மே பதா ஹே அப்படின்னா இதை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு அர்த்தம். அதை பற்றி பேசாத, இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம். அதை பற்றி பேசாத, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? இதை உஸ் பாரே மே பாத் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். உஸ் பாரே மே பாத் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். உஸ் பாரே மே அப்படின்னா அதை பற்றி அப்படின்னு அர்த்தம். பேசாதே அப்படின்னா பாத் மத் கரோ. பாத் கரோனா பேசுறது, பாத் மத் கரோ அப்படின்னா பேசாதே அப்படின்னு அர்த்தம். அதை பற்றி பேசாத, உஸ் பாரே மே பாத் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். நான் நேற்று கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல. I am sorry, நான் நேற்று கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், நான் நேற்று கொஞ்சம் பிஸி ஆகிவிட்டேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா மே கல் தோடா வியஸ்த் ஹோ கயா தா அப்படின்னு சொல்லணும். மே கல் தோடா வியஸ்த் ஹோ கயா தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், கல் நேற்று, தோடா கொஞ்சம், வியஸ்த் அப்படின்னா பிஸி, ஆகிவிட்டேன் அப்படின்னா ஹோ கயா தா அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸ்ல நம்ம சொல்கிறோம். அதனால இந்த தா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். மே கல் தோடா வியஸ்த் ஹோ கயா தா அப்படின்னா நான் நேற்று கொஞ்சம் பிஸி ஆகிவிட்டேன் அப்படின்னு அர்த்தம். நீ என்னுடன் வருகிறாயா இல்லையா, இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல, நீ என் கூட வர்றையா இல்லையா. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கியா தும் மேரே சாத் ஆத்தே ஹோ யா நஹி அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம சேர்க்கிறது, தும் அப்படின்னா நீ, மேரே சாத் என்னுடன், வருகிறாய் அப்படின்னா ஆத்தே ஹோ. இதுல யா அப்படிங்கிறது வந்து அல்லது, வருகிறாய் அல்லது இல்லையா, இதுக்காகத்தான் இந்த யா அப்படிங்கிறத சேர்க்கிறோம். ஹிந்தியில வந்து யா அப்படின்னா அல்லது அப்படின்னு அர்த்தம். இப்போ கியா தும் மேரே சாத் ஆத்தே ஹோ யா நஹி, நீ என் கூட வர்றையா இல்லையா, இதைத்தான் நம்ம கியா தும் மேரே சாத் ஆத்தே ஹோ யா நஹி அப்படின்னு சொல்றோம். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல. ஸோ வீட்லேயே இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லுவோம். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இதை தமிழில் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இதை ஹிந்தியில் தும் கியா சோச் ரகே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கியா என்ன, சோச் ரகே ஹோ அப்படின்னா நினைத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். சோச் அப்படின்னா நினைக்கிறது. ஸோ இந்த ரகே ஹோ அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டினியூஸ்க்காக நம்ம அந்த ரகே அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தும் வரும்போது முடிகிறது வந்து ஹோ அப்படின்னு தான் முடிக்கணும். தும் கியா சோச் ரகே ஹோ, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு அர்த்தம். நீ அப்படி ஏன் நினைக்கிற, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, ஒரு ஆறுதலுக்காக சொல்லுவோம். நீ அப்படி நினைக்காத, நீ அப்படி ஏன் நினைக்கிற, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. இதை தும் ஐசா கியோம் சோச்தே ஹோ, தும் ஐசா கியோ சோச்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, ஐசா அப்படின்னா அப்படி, கியோ ஏன், நினைக்கிறாய் அப்படிங்கிறத சோச்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். சோச் அப்படின்னா நினைக்கிறது. ப்ரெசன்ட் டென்ஸ்ல நம்ம சொல்றோம், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல நீ அப்படி ஏன் நினைக்கிற அப்படிங்கிறத தும் ஐசா கியோ சோச்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். ஏன் இது இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் கேட்போம்ல, எதுவுமே கரெக்டாக இல்லை, இந்த மாதிரி ரொம்ப டேட்டியாக இருக்கு, ஏன் இது இப்படி இருக்கிறது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கியோ யஹ் ஐசா ஹே, கியோ யஹ் ஐசா ஹே அப்படின்னு சொல்லணும். இதை பேசும்போது கியோ ஏ ஐசா ஹே அப்படின்னு சொல்லலாம். கியோ ஏன், யஹ் இது, இப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஐசா ஹே அப்படின்னு சொல்லணும். ஏன் இது இப்படி இருக்குது, கியோ ஏ ஐசா ஹே அப்படின்னு கேட்கணும். உனக்கு எக்ஸாம் எப்போ முடியும், உனக்கு எக்ஸாம் எப்போ முடியும், இதை தும்கோ பரீட்சா கப் கதம் ஹோகா, தும்கோ பரீட்சா கப் கதம் ஹோகா அப்படின்னு கேட்கணும். இதில் பரீட்சா அப்படிங்கிறதுக்கு பதில் நம்ம எக்ஸாம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். தும்கோ அப்படின்னா உனக்கு, எக்ஸாம், கப் அப்படின்னா எப்பொழுது, முடியும் அப்படின்னா கதம் ஹோகா அப்படின்னு சொல்லணும். கதம் ஹோகா அப்படிங்கிறது வந்து ஃபியூச்சர் டென்ஸ். உனக்கு எக்ஸாம் எப்போது முடியும் அப்படின்னா தும்கோ எக்ஸாம் கப் கதம் ஹோகா அப்படின்னு கேட்கணும். எனக்கு எந்த கவலையும் இல்லை, இந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, எனக்கு எந்த கவலையும் இல்லை கேஷுவலாக சொல்லுவோம். இதை ஹிந்தியில் முஜே கோய் சிந்தா பி நஹி ஹே, முஜே கோய் சிந்தா பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, கோய் அப்படின்னா எந்த அப்படின்னு அர்த்தம். கவலையும் அப்படின்னா சிந்தா பி அப்படின்னு சொல்லணும். இல்லை அப்படின்னா நஹி ஹே. எனக்கு எந்த கவலையும் இல்லை, முஜே கோய் சிந்தா பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இப்போதான் நான் நிம்மதியாக இருக்கேன், இந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, இப்போதான் நான் நிம்மதியாக இருக்கேன். இதை எப்படி சொல்லலாம்? App he May ஆராம் say who, app he May ஆராம் say who அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா இப்பொழுது, ஆப் he அப்படின்னா இப்பொழுது தான் அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஆராம் சே அப்படின்னா நிம்மதியாக, அமைதியாக அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆராம் சே அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹூ அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். எப்பெல்லாம் நான் அப்படிங்க வரும்போது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் who அப்படி தான் முடிக்கணும். ஆப் he மே ஆராம் சே who, இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்களை பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.